ஒரு ஆண் ஜாதகத்தில் அவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கு இருக்கிறதோ அந்த குரு பகவானுக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் நிற்க அவருக்கு திருமணத்திற்கு பிறகு நல்ல பொருளாதார வசதி ஏற்படும், சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. மேலே ஒரு ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் போட்டு காமிச்சிருப்போம். அது ஒரு உதாரணத்துக்கு மேசராசியில் குருவும் ரிஷபராசியில் சுக்கிரனும் போட்டிருப்போம். எந்த ராசியில் குரு இருந்தாலும் பன்னிரெண்டு கட்டங்களில் எந்த ராசிகளில் குரு இருந்தாலும் அந்த குருவுக்கு இரண்டாம் இடத்தை சுக்கிரன் இருந்தாலும், அல்லது இன்னொரு கட்டத்தில் காமிச்சிருக்க மாதிரி குரு பன்னிரெண்டு கட்டங்களில் எங்கு இருந்து அந்த குருவுக்கு இரண்டாம் இடத்தை சுக்கிரன் ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது இருந்தால் அவருக்கு திருமணத்திற்கு பிறகு நல்ல பொருளாதார வழியில் மேன்மை ஏற்படும், வசதி வாய்ப்புகள் சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவர்கள் திருமணத்தை தாமதம் செய்யாமல் திருமணம் செய்து கொள்வது சிறப்பு.